Hello friends and viewers and subscribers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா தெரியுமா உங்களுக்கு? தெரியாது, நான் சொன்னால் தான் தெரியும். ஓசன் ஸ்ப்ரே ரிசார்ட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ எதுக்காக அப்படின்னா ஒரு அஃபிஷியல் மீட்டிங்காக அட்டன் பண்ண வந்திருக்கோம். த்ரீ டேஸ் ட்ரைனிங் இருக்குது. ஸோ அதுக்காக வந்திருக்கோம். ஓகேவா? ஸோ நான் மட்டும் தான் வந்திருக்கேன். ஸோ நம்மளோட டீம்ஸ் எல்லாமே வந்திருக்காங்க. ஆக்சுவலி ஃபேமிலி வந்து அலோடு இருக்குது, பட் நான் ஃபேமிலி கூப்பிட்டு வரல. பட் ஃபேமிலி விட்டு வந்ததுனால கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்குது. ஓகேவா? இன்றைக்கி இயர்லி மார்னிங் வந்து மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் அங்கேருந்து கிளம்பணும். கரெக்டாக லெவன் தேர்ட்டி டுவெல் ஓ கிளாக்கெல்லாம் வந்து இங்கே ரீச் ஆகிட்டோம். ஸோ இப்போ வந்து ஓஷன் ஸ்ப்ரே ரிசார்ட் எங்கே இருக்குதுன்னு தெரியுமா? பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரினாவே எல்லாருக்குமே பிடிக்கும், யாருக்குமே பிடிக்காம எதுவுமே கிடையாது பாண்டிச்சேரியை. ஸோ ஓஷன் ஸ்ப்ரேயில் வந்துட்டு இன்றைக்கி நாலு மணிக்கு ரெண்டு மணிக்கு ட்ரைனிங் இருக்குது. ஸோ அதை வந்து அட்டன் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம அந்த ஓஷன் ஸ்ப்ரே ரிசார்ட்டுக்குள்ளே போகலாம். இதுதான் என்ட்ரன்ஸ். ஓகேவா? வாங்க நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஸோ ரெண்டு என்ட்ரன்ஸ், ஒன்று இன்னு ஒன்று அவுட்டு. இது பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இயற்கையாக சூப்பராக இருக்குங்க. கடலில் வந்து வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன், உள்ளே போகலாம். ஸோ இதுதாங்க மெயின் என்ட்ரன்ஸ். ஓகேவா? ஓகே, உள்ளே வந்துட்டோம். வே டு ரிசப்ஷன். ரைட்டில் போனோம் அப்படின்னா ரிசப்ஷன் ஏரியா. ரிசப்ஷன் போயிடுவோம். ரிசப்ஷனில் தான் நம்ம திங்ஸ் எல்லாம் அங்கே வச்சுருக்கோம். ரூம்ஸ் எல்லாம் லொக்கேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு அதை அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம உள்ளே போகலாம். ஓகேவா? வாங்க நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரிசப்ஷனுக்கு வந்து வெளியே சைடு பார்த்திங்கன்னா தென்னை மரமெல்லாம் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ் கார் பார்க்கிங். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா rooms. Okay, car parking. Ah
Hi sir, welcome to Ocean Spray.
hi, thanks madam, thanks, thank you so much,
Welcome sir.
thank you madam. Hello friends, actually வந்து ரிசப்ஷனில் வந்து புக் பண்ணிவிட்டு எல்லாமே நமக்கு ரூம் வந்து லொக்கேட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ரூம் நம்பர் வந்து த்ரீ not four. அந்த ரூம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க நம்ம இன்சைடு போகலாம். ஓகேவா? வாங்க. ரூம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. நம்ம வீட்டில் வந்து ஒரு மெயின் ஹால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம திங்ஸ் எல்லாம் அங்கே வச்சுக்கலாம். நம்ம அந்த ட்ராலி பேக் பேக்ஸு எல்லாமே இங்கே வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ரெஸ்ட் ரூம். ஓகேங்களா? ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்திங்கன்னா சிங்க்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து குளிக்கலாம். சூப்பராக இருக்குது. ஓகேங்களா சார்? செமையாக இருக்குங்க சார், நல்லா இருக்குல்ல? ஓகே, டாய்லெட், மிரர். வாவ். ஓ, உள்ளே வந்து ஷவர் ஆ பாத்திங் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாவ், எல்லாமே இருக்குது. என்ன சார் இது? காஃபி. ஓ, எல்லாமே வந்து ஸ்டாக்கில் வச்சுருக்காங்க. டம்ளர் இருக்குது, எல்லாமே இருக்குது. வா, வாட்ரு வாட்டர் தானே, வேறு எதுவுமே இல்லை இதில். Water super. Oh tables, so dressing table. So பார்க்க சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், மூணு பேர் வந்து ஸ்டே பண்ணலாம் ஒரு ரூமில். ஸோ அந்தளவுக்கு செம்மையாக இருக்குங்க ரூமு. பா ஏசி ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு நல்லா இருக்குது, கூலிங்காக இருக்குது. ஸோ இந்த சம்மர் சீசனுக்கு வந்து இவ்வளோ நேரம் வெளியே இருந்தோம், ரொம்ப ஹாட்டாக இருந்தது, ஹீட்டாக இருந்துச்சு. ஸோ உள்ளே வந்தோடனே சும்மா செம கூலிங்காக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. ஸோ இங்கே வந்து ரெண்டு பேர் வந்து தூங்கலாம், சிங்கிள் பெட்டு. ஸோ டெலிஃபோன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, கால் பண்ணலாம். டீ காஃபி ஏதாவது வேணுமாங்க சார்? போன்மிட்டா, பீஸா, பர்கர் எது வேணாலும் சொல்லலாம். ஆர்டர் பண்ணுவா? ஓகே ஓகே. அப்புறம் ஓ பென்னு, நோட் பேடு அந்த தெரியலையே, பென்சிலெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்தளவுக்கெல்லாம் பிஸி இல்லைங்க, சும்மா. ஓகே, டிவி ஒன்று கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கபோர்ட். வாவ், சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குங்க, செமையாக இருக்குது. ஸோ உட்காரத்துக்கு உண்டான சுகமாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. ஓகே சரி, இங்கே ஒரு சேரு. ஓகே, வாவ், என்ன அழகாக இருக்குது பாருங்க. எல்லாம் காசு மணி தாங்க, மணி மணி மணி. டேபிள் பாருங்கள், அழகாக வந்து நம்ம ட்ராலி பேக் வச்சுருக்கோம். ஓகே, ஸ்க்ரீன், வாவ், சூப்பராக இருக்குங்க. Balcony sir, balcony. வா, இங்கே பாருங்க, ரூம்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வியூ பாயிண்ட் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. வாவ், செம்மங்க, பயங்கரமாக இருக்குது, சூப்பர் சார். நல்லா இருக்கு இல்லைங்க சார்? ஓகே, இது வந்து பால்கனிங்க. இங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ணலாம் அழகாக உட்காந்துட்டு. ஸோ ஓகே, ரூம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல. ஸோ இன்றைக்கி டூ டேஸ் வந்து நான் இங்கே தான் இருக்க போகிறேன். ஸோ இதுக்கப்புறம் இன்னும் நிறையா சுற்றி பார்க்க வேண்டியது இருக்குது ரிசார்ட்டுக்குள்ளே. உங்களுக்கு இன்னும் நான் சுற்றி காமிக்கிறேன், ஓகேங்களா? வாங்க, நம்ம இன்னும் உள்ளே போயிட்டு நம்ம என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Okay, bye bye. Wow, சூப்பராக இருக்குங்க. ஓகே, ஒரு நிமிஷம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மீன் தெரியுதா? பாருங்க, மீன் எல்லாம் தெரியுது. வாவ், சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி ரிசப்ஷன்லேருந்து வந்தாச்சு. இப்போ வந்து இன்சைடில் வந்திருக்கோம். வாங்க நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளோட்டிங் ரெஸ்டாரண்ட் வித் வந்து ஃப்ளோட்டிங் ஏரியா. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உட்காந்து டேபிள்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அப்படியே உட்காந்து நம்ம அழகாக இயற்கையாக பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உள்ள கிச்சன் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன், ஃப்ளோட்டிங் ரெஸ்டாரண்ட் இருக்கு இல்லையா, அந்த மூணு சைடுமே ரெஸ்டாரண்ட்டு தான். அந்த சென்டரில் வந்து கிச்சன். ஸோ இங்கேருந்து பார்த்தாவே தெரியும் நமக்கு நடந்து போகணும் அப்படின்னா ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்குது. ஸோ என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு ஈவி வெஹிக்கிள் இருக்குது உள்ள ரிசப்ஷனில். ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு சுற்றி காமிக்க சொல்லலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்விம்மிங் பூல். இது வந்து கேமிங்காக ஏதோ விட்டுருக்காங்க போல். ஸ்விம்மிங் பூலில் வந்து நம்ம கேம் ஆடலாம், பால் ஹேண்ட் பால் விளாட்லாம், வாலிபால் விளாட்லாம். பாருங்கள், நிறைய எல்லாமே நிறைய பேர் கேம் ஆடிட்டுருக்காங்க. நானும் வந்து ஆக்சுவலி இப்போ வந்து அங்கே போயிட்டு கேம் ஆடலான்னு ஒரு பிளானிங்கில் இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி இப்போ கேம் ஆட்டு நானும் வந்து ரூமில் போய் செட்டில் ஆகலான்னு ஒரு பிளானிங். நெக்ஸ்ட்டு மீட்டிங் இருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.